மெட்டியை காலில் எப்படி அணிய வேண்டும்? சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளியில் மெட்டியும் வெள்ளி கொலுசும் அணியும் பெண்களிடம் தாராளமாக பணம் புழங்கும் என்கின்ற ஐதீகம் உண்டு. வெள்ளி சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு உலோகமாகும். ஒரு பெண்ணிடம் சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் சேர இரு கால் விரல்களிலும் கட்டை விரலுக்கு அடுத்து இருக்கும் விரலில் மெட்டி அணிய வேண்டும். அந்த ஒரு விரலில் மட்டும் தான் மெட்டி அணிய வேண்டும். அவர் அவரின் குடும்ப வழக்கத்திற்கு ஏற்ப மெட்டியின் எண்ணிக்கையும் உருவமும் மாறுபடுகிறது. ஆனால் பொதுவாக இரண்டு வளையங்கள் போடுவது வழக்கம். அப்படி போடும் மெட்டியானது கால் நகத்திற்கு கீழே இருக்கும் முட்டிக்கு மேலே தங்கியிருக்க வேண்டும். மெட்டி அதற்கு கீழ் செல்லக்கூடாது. பெண்கள் நடக்கும் பொழுது தரையில் மெட்டி உரச வேண்டும். இதுதான் சரியான மெட்டி அணியும் முறையாகும். மெட்டி தேய்ந்து விடுவதற்கு முன்னர் நாம் மாற்றிவிட வேண்டும். மெட்டி தேய தேய பெண்கள் கையில் இருக்கும் செல்வமும் தேயும். மெட்டி தேய்ந்து போக போக இல்லத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் குறையும். எனவே மெட்டியை கெட்டியாக அணிந்து கொள்வது நல்லது.